ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து வந்த notification தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து அலுவலக உதவியாளர் பணியை வந்துட்டு வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான notification தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இணைய வழியாக மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதோட டீட்டெயில்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1/9, அதாவது செப்டம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் 30 வரை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து 34 வயசை வந்துட்டு கிராஸ் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒரு வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்துட்டு இன சுழற்சி முறையில தான் வந்துட்டு மோஸ்ட்டாக வந்துட்டு சூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது பிற்படுத்தப்பட்டோர் பிசிக்கு தான் வந்துட்டு முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே வந்துட்டு பிசியில வந்துட்டு முஸ்லீம்ஸ் அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கல, பிசி ஹிந்துவுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கல்வி தகுதியில பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு கன்ஃபார்ம் முடிச்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், தமிழ் மொழி எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்றாங்க. இதே வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஏபிள் கேட்டகரியா இருந்தால் 50 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. கடைசி நாள் அப்ளை பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா 30/9/2025 ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. கீழே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதிக்கான சான்று, ஜாதி சான்று, ஏதாவது ப்ரையாரிட்டி இருக்கு அப்படின்னா முன்னுரிமை சான்று, இது எல்லாத்தையும் நீங்க வந்துட்டு அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதி இது அடிப்படையில தான் வந்துட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கு www.tnrd.tn.government.in, அதாவது டிஎன்ஆர்டினா வந்துட்டு தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட், அந்த வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்டையும் நம்ம வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறோம். அதில் போனதும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம இதுலயே சொல்லிடுவோம். இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களோட வகுப்பு கம்யூனல் கேட்டகரி என்னன்னு போடணும். அடுத்து வந்துட்டு ஜெண்டர் வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனா பெண்ணான்னு. அடுத்து எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கு, வட்டாரம், அதை ஃபில் பண்ணணும். அடுத்து வந்துட்டு உங்களோட இனிஷியலு பேர், அடுத்து வந்துட்டு அப்பாவோட இனிஷியலு பேர், அப்பா இல்லைன்னா தந்தை, இல்லைன்னா பாதுகாவலர், இல்லைன்னா கணவர், இது மாதிரி கொடுத்துக்கலாம். கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கீங்கன்னு கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட லாஸ்ட்டாக படித்த டிசியோட வந்து நீங்கள் எங்கே வந்துட்டு கடைசியாக வந்துட்டு முடிச்சிருக்கீங்களோ எந்த குவாலிஃபிகேஷனோ அங்கே வந்து உங்களுக்கு டிசி கொடுத்துருப்பாங்க. அதை இதில் அப்லோட் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா 2200ல தான் இருக்கணும், கேபியில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எதுனா வந்துட்டு ஜேபிஜி பிஎன்ஜி ஃபார்மேட்டாக இருந்தால், பிடிஎஃபாக வச்சுருந்தீங்கன்னா 5 MBக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மதம், எந்த மதத்தை சேர்ந்தவங்க, ஹிந்துவா முஸ்லீம்ஸா அது மாதிரின்னு கொடுத்துக்கணும். அடுத்து அதுக்குள்ளார வர சப்காஸ்ட், ஓகேங்களா? சப்காஸ்ட் என்னங்கிறத கொடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ வீரர். முன்னாள் இராணுவ வீரர் சப்காஸ்ட்னா வந்துட்டு நீங்கள் உள்ளார இருக்கிற பிரிவு மட்டும் கொடுத்தா போதும். முன்னாள் இராணுவ வீரரா இல்லையா, ஆதரவற்றவதியா, மாற்றுத்திறனாளியா, அதெல்லாம் கொடுத்துக்கணும். அடுத்து உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் கொடுக்கணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கணும். சொந்த மாவட்டம் எது வந்துட்டு உங்களோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணி போறீங்கன்னு மேலே வந்துட்டு கொடுத்துக்கணும். இதே வந்துட்டு எந்த மாவட்டம்ங்கிறத கீழே கொடுத்துக்கணும். கைபேசி எண், உங்களோட ஃபோன் நம்பரு, மின்னஞ்சல் முகவரி கொடுத்துக்கணும். இருக்குன்னா எஸ்ன்னு கொடுங்க, டேப் ஓப்பன் ஆகும், நீங்கள் கொடுத்துக்கலாம். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழில் படிச்சிங்களா, பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டான்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து மிதிவண்டி ஓட்ட தெரியுமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதெல்லாம் என்னங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எஸ்ஆர் நோ கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய மிதிவண்டி ஓட்ட தெரியுமான்னு சொல்லியிருக்காங்களா, அது கொடுத்ததுக்கப்புறம் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. இது மூலிமா தான் உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டுலேருந்து எல்லாமே வரும். ஸோ அதனால கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு வகுப்பு சான்றிதழ். வகுப்பு சான்றிதழ்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதையும் நீங்கள் இதில் வந்துட்டு உள்ளார வந்துட்டு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 20 கேபியிலேருந்து 100 கேபி தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பிடிஎஃபாக இருக்கக்கூடாது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, JPG, JPEG, PNG format, photo ஃபார்மேட்டில் தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரரோட புகைப்படம் அதுவும் அதே ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். 20 to 100 KB தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பிடிஎஃபாக இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரரின் கையொப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கேபியில இருந்து 100 கேபி தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பிடிஎஃப் ஃபார்மேட்டாக இருக்கக்கூடாது. பிஎன்ஜி, ஜேபிஜி, ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இந்த உறுதிமொழி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது எல்லாமே வந்துட்டு என்னால் தான் பூர்த்தி செய்யப்பட்டது, இதில் எதுவுமே இல்லை, எல்லாமே படிச்சிருக்கேன், இதுக்கு எல்லாமே கரெக்டு தான், புறம்பா நான் எதுவும் பண்ணல சார், சொன்னதுக்கு புறம்பா எதுவும் பண்ணலை அப்படிங்கிறதான் சொல்லிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நானே தான் பொறுப்பு அப்படிங்கிறத இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. என் மேல குற்றவியல் வழக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம். இதில் ஏதாவது தப்புன்னா அதுக்கு நானே பொறுப்பு, இதை மட்டும்தான் இதில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு அந்த கேப்சாவை பண்ணிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வெரிஃபிகேஷனோட அடுத்த ப்ராசஸ் போயிடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இதில் இருக்கிற ஒரு important நியூஸஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம வந்துட்டு கிளாரிஃபை பண்ணுவோம். Thank you friends.